ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பதாவது தசகம் ரெண்டாவது ஸ்லோகம் அப்படின்னு பாருங்க. புத்திர ஆர்த்தி தர்சனவசாத் அதிதி விஷண்ணா தம் காஷ்யபம் நிஜபதிம் சரணம் பிரபன்னா त्वत् பூஜனம் தத் உதிதம் ஹி பயோவ்ரத ஆக்யம் சா துவாதச ஆகம் அச்சரத் த்வயி பக்திபூர்ணா. புத்திர ஆர்த்தி தர்சனவசாத் அதிதி விஷண்ணா தம் காஷ்யபம் நிஜபதிம் சரணம் பிரபன்னா त्वत् பூஜனம் தத் உதிதம் ஹி பயோவ்ரதாக்யம் சா துவாதச ஆகம் அச்சரத் த்வயி பக்தி பூர்ணா. அதிதி அதிதி புத்திர தனது புத்திரர்களான தேவர்கள் ஆர்த்தி தர்சனவசாத்து படுகின்ற துன்பங்களைக் கண்டு அதனால் விஷன்னா வருந்தியவளாக நிஜபதியும் தனது கணவர் தம் காஷ்யபம் அந்த காஷ்யபரின் சரணம் பிரபன்னா உதவி வேண்டி சரணமடைந்தாள். அதிதி தன்னுடைய புத்திரர்களான தேவர்கள் படுகின்ற அவஸ்தை பயம் அது மகாபலி சக்கரவர்த்தியினால் அதை பார்த்தா தன்னோட கணவனான காசியப்பரிடம் போய் முறையிட்டாள், உதவி கேட்டாள். தத்து அதிதி அவர் சொல்லி கொடுத்தபடி சார் தத்து தத்து உதிதம் அவர் சொல்லி கொடுத்தபடி, உதிதம்னா டாட்டு டீச்சிங்னு அர்த்தம், சொல்லி கொடுத்தபடி பயோவிரத பயோவிரதம் என்று அழைக்கப்படும் தொத் பூஜனம் ஹி ஆக்கியம் உனக்கு பூஜை செய்வது முதலானவற்றை சா அந்த அதிதி தொயி பக்தி பூர்ணா உன்னிடத்தில் பக்தி நிறைந்தவர் நிறைந்தவளாக துவாதாதச ஆகம் பன்னிரண்டு நாட்கள் அச்சரத்து மேற்கொண்டாள், இந்த விரதத்தை மேற்கொண்டாள். பயோவிரதம் என்கிறது அதான். பார்ப்போம், மொத்தம் அர்த்தம் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதிதி தனது புத்திரர்களான தேவர்கள் படுகின்ற துன்பங்களைக் கண்டு அதனால் வருந்தியவளாக தனது கணவர் காசியபரிடம் உதவி வேண்டி சரணமடைந்தாள். அவர் சொல்லி கொடுத்தபடி பயோவிரதம் என்று அழைக்கப்படும் உனக்கு பூஜை செய்வது முதலானவற்றை அந்த அதிதி உன் உன்னிடத்தில் பக்தி நிறைந்தவர்கள் நிறைந்தவளாக பன்னிரண்டு நாட்கள் மேற்கொண்டாள். அதான் இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Aditi was very much tormented on seeing the plight of her sons, the Devas. She approached her husband Kashyapa for help. He advised her to observe the Pari Payovrata worship unto you. She performed it for twelve days with full devotion to, to full devotion to you. It is mentioned very clearly here. Let us see the words matching that. Putra arti darsana vasat. Darsanana, she saw, saw the plight of Putras, his, uh, his sons, I mean his her sons, they only the Devas. So they are in trouble. So Aditi, Vishanna, she became tormented, disturbed. She was worrying about them. Tam Kasyapam Nijapatim, Nijapatim, her husband, Kasyapar. So Sharanam Prapanna, she approached him for help. That is how we can understand. Tvat pujanam tat uditam hi Payovrata akyam, Payovratam. Yes, a special vratam in which you are, I mean, the uh, Lord Narayana is being worshipped. So she, he, Kashyapa taught Aditi this. Adartham. So this is the Tat Uditam. As, as taught by Aditi, the, uh, uh, Kashyapa, Aditi did the puja to you as per the Payovrata Krama. Then sa dvadasa, sa dvadasa aham, for full, for twelve days she said that. Acharati means she, she, she got her engaged in it. Tvayi bhakti purna, with total devotion unto you, she performed this Payovrata, Payovratam for twelve days. Doing puja to you can be the understanding. Now let us read this sloka. Putra arti darsana vasad aditihi vishanna tam kashyapam nijapatim sharanam prapanna tvat pujanam tat uditam hi payovrata akyam sa dvadasa aham acharat tvayi bhakti purna. Srimate Ramanujaya Namaha.